எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கரிஷ்மா. விழுப்புரம் மாவட்டத்தில் நரசிங்கனூர் கிராமத்தில் பனங்காட்டில் இருக்கோம். ஆஹ் நான் வந்து பனை மரம் ஏறுவேன். நான் எதுக்கு பனை மரம் ஏறுறேன்னா, ஆஹ் எப்படி பனை மரம் ஏறுனா, ஃபஸ்ட்டு இந்த வடக்கயிறுலாம் இருக்குல்ல, அது வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க. இது இன்னொருத்தவங்க வேற ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி மொத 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 அவங்க செஞ்சு ட்ரைனிங் எடுத்தது தான். அதை வச்சு நான் ஏறலாம். எனக்கு வந்து யாருமே பனை மரம் ஏறுன்னு போய் சொல்லலை. நான் போய் ஏற போகிறேன்னு சொல்லிட்டு போய் பனை மரம் ஏறும்போது ஒரு அரை மரம் ஏறினேன். அப்புறம் வந்து நானே எனக்கு பனை மரம் ஏறுறேன் அப்படி சொல்லிட்டு நல்லா ஏறுறேன் அப்படி செஞ்சோன்னா, அப்பா வந்து என் கூடவே நானும் அவரும் ஒரே மரத்தில் ஏறுவோம். ஏறி அங்கே வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒன்று ஒன்றா அந்த பாலை எப்படி சீவணும், ஆஹ் கல் எப்படி இறக்குறது அப்படி சொல்லிட்டு நிறைய சொல்லி கொடுத்தாங்க மேலேயே என் கூட இருந்து. அப்புறம் கற்றுக்குன்னு நான் நிறைய பனை மரம் ஏற ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து என்னை பார்த்து நிறைய பேர் பனை மரம் ஏறுறாங்க. இப்போ புதுசாக பனை மரமே ஏற தெரியாது. நான் ஏற தெரிஞ்ச உடனே என்னடா ஒரு பொம்பளை போல மரம் ஏறுது அப்படி சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் மரம் ஏறுறாங்க. இப்போ வந்து எனக்கு பனை மரம் ஏறுறது ரொம்ப பெருமையாக இருக்குது.
நேற்று மழை பெஞ்சுதாம்மா?